செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் ஒளில் வேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வேற்போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. இந்த முருகப்பெருமானின் திருவருளின்படி அருமையான யோகம் பெற்ற கடகராசி அன்பர்களே, நீங்கள் மகா பாக்கியசாலி, மகா யோக்கியசாலி என்றே சொல்லலாம். வரும் 2026 இந்த ஜனவரி 14ஆம் தேதி வரும் செவ்வாய் பேச்சு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதி உன்னத நிலைக்கு 36 நாட்களுக்குள் தேரில் பவனி வரும் நேரமும் மிகப்பெரிய மகாராஜ யோகமும் அமையப்போகிறது. பொதுவாகவே சனி பகவானின் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, புதன் பகவானின் ஆயிலியன் நட்சத்திரத்தில் நீங்கள் அவதாரம் செய்வர்களாக இருந்தாலும் சரி, குரு பகவானின் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக நீங்கள் புண்ணியவான்கள் பட்டியலில் 36 நாட்களுக்குள் வலம் வரப்போறீங்க. இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு நடக்க இனிமேல் பல்லாண்டுகள் காத்திருக்க வேண்டும் சகோதர சகோதரிகளை. ஏனெனில் பொதுவாகவே உங்கள் ராசிக்கு 6க்கு 9 கூடிய குரு பகவான் 12ஆம் வீட்டில் இருந்து கொண்டு உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டை பார்ப்பது அற்புத தனயோகமாகும். பணமழை நீங்கள் நினைக்காலாம் வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் ராசிக்கு யோகாதிபதியாகவும் ஜீவனாதிபதியாகவும் இருக்கும் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதுதான் அபூர்வ தனயோகம். அதுவும் தனாதிபதியாக இருக்கு சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் இணைந்து இந்த கடகராசியை பார்ப்பதால் வரும் 36 நாட்களிலுமே சுறுசுறுப்பாய் செயல் வேகம் பெற்றவராய், அரசாங்க ஆணையிடும் அமைச்சராக, அரசாங்க வழி ஆதாயம் பெறுபவராக, அரசாங்கத்தின் அமைச்சகத்தில் வேலை செய்யும் மிகப்பெரிய யோகம் உள்ளவராக கடகராசிக்காரங்க வலம் வரப்போறீங்க. தனவரவுக்கு குறைவில்லை, பணவரவுக்கு குறைவில்லை. பணம் பல வழிகள் கட்டுக்கட்டாக சேரக்கூடிய நேரமெல்லாம் ஏற்படும். சிலருக்கு லாட்டரி வழி பணமும், சிலருக்கு அனாமத்தமாக பல கோடி ரூபாய் கிடைக்கக்கூடிய சூட்கேஸ் பணமெல்லாம் இந்த கடகராசிக்கு வரும் 36 நாட்களுக்குள் நடக்கும். அப்படி ஒரு தனயோக நிகழ்வில் பெற்றவர்கள் இந்த கடகராசிக்காங்க. ஏனெனில் இது சதுர்த்த கேந்திரமான 4வது சரராசியா வருவதால் இவர்களுக்கு வரும் யோகமும் அதிவேகமாக அதி சீக்கிரமாக அமையும். அந்த வகையில் உங்கள் ராசியோடு உங்கள் ராசிக்கு 4 11 கூடிய சுக்கிர பகவானும் இணைந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பது மிக பெரும் தன யோகமாகும். புதன் பகவானும் 1க்கும் 12 பார்ப்பதால் உங்கள் முப்பரிமாண யோகத்தை பெற்று 4 கிரகங்கள் ராசியை பார்ப்பதால் நாடாளு யோகம் சிலருக்கு ஏற்படும். பெயர் புகழ் போற்றும் தென்னவனி யோகம் ஏற்படும். சிலர் அயல் நாடுகளில் சென்று வணிகம் ஈட்டக்கூடிய அளவுக்கும், சிலர் அயல்நாடுகளிலே தொழில் நிறுவனத்தை நிறுவும் அளவுக்கு பெரும் தனவரவு யோக பட்டியலில் இந்த கடகராசிக்காரங்க வரும் 36 நாட்களுக்குள் வலம் வர போறீங்க. சகோதர சகோதரிகளே, உங்கள் ராசிக்கு அந்த செவ்வாய் பகவான் நான்காவது விசேஷ பார்வையை 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மேசராசியை பார்ப்பதால் சிலருக்கு அரசாங்க வழியில் ஆதாயம் தேடுபவராக அரசாங்க வேலை கிடைக்கப் போகுது. சிலருக்கு அரசாங்க வழியில் பல நாளாக அது நிலுவையில் உள்ள பென்ஷன் போன்ற பணமெல்லாம் கிடைக்கப் போகின்றது. இந்த 36 நாட்களுக்குள் உங்களுக்கு அரசாங்க வழி கஜானாவை ஆட்டி படைக்கும் அமானுஷ்யமான ஆற்றல் பெற்றவராய் நீங்கள் வலம் வரப்போறீங்க. மேலும் அவருடைய ஏழாவது பார்வை உங்கள் ராசியை பார்ப்பார். சுறுசுறுப்பாகவும் செயல் வேகம் பெற்ற காரிய சாதனை பெற்று மகா மன்னாதி மன்னராய் நீங்கள் வலம் வரப்போறீங்க. மேலும் அவருடைய எட்டாவது பார்வை இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியை பார்ப்பா உங்களுக்கு தனவரவுக்கு பயமில்லை, பணவரவுக்கு குறைமில்லை. பணம் பல வழிகள் கட்டுக்கட்டாக்கி ஏறக்கூடிய நேரம் ஏற்படும். சில தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய நிலை ஏற்படும். சில பீரோலில் பணத்தை அடுக்கி வைத்து அழகு பார்க்கும் நேரமெல்லாம் இந்த கடகராசிக்கு வரும் 36 நாட்களுக்குள் நடக்க போகுது. சகோதர சகோதரி, நீங்களும் இந்த காலகட்டங்களில் உங்கள் யோகக்காரன் என்று அழைக்கப்படும் முருகப்பெருமானையே முடிஞ்சால் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் சென்று அவரை நினைத்து நீங்கள் பன்னி இலை விபூதி அடித்து முருகப்பெருமானை நேருக்கு நேராக நின்று வழிபடலாம். முடியாதவர்கள் விராலிமலை என்று அழைக்கப்படும் மணப்பாறை அருகில், திருச்சி மாவட்டத்து அருகில், புதுக்கோட்டையில் அருகில் உள்ள விராலிமலை என் அப்பன் சுப்பிரமணிய சுவாமியை ஒரு செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை இந்த கடகராசிக்காரங்க சென்று முருகப்பெருமானுக்கு 3 மாலைகள், முருகப்பெருமான் வள்ளி தெய்வானைக்கு மாலைகள் சாற்றி அர்ச்சனைகள் செய்து, மேலும் முருகப்பெருமானுக்கு சுருட்டு சாற்றி மாலை 6:30 மணியளவில் இந்த சுருட்டு சாற்று நிகழ்ச்சி நீங்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை நினைத்து அவரை துதித்து உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று என் அப்பன் விராலிமலை சுப்பிரமணிய சுவாமி நினைத்து வரும்பொழுது உங்கள் வாழ்க்கை எல்லளவும் குறையில்லாம மலமளமன வளர்ந்து திகழ்வேந்தனாய் திகழக்கூடிய நேரமும் மன்னாதி மன்னர் யோகமும் வந்து பொன்னாபரண யோகமும் மன்னாபரண யோகமும் புதிய யோகமும் பெற்று இந்த 36 நாட்களுக்குள் மிகப்பெரிய ராஜாவாய் இந்த கடகராசிக்காரங்க வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.